யாராவது இருக்கீங்களா?
இவங்க தான் பாடுவாங்க.
பாடுறீங்களா? யார் வேணா பாடலாம், எந்த பாட்டு வேணா பாடலாம், டான்ஸ் ஆடுறதா கூட ஆடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ரிலாக்ஸ்.
பாட்டுக்கு கை தட்டுங்க. உட்கார்ந்துட்டு கூட பாடுங்க.
அதாவது இந்த ஜாதி மத மறுப்பாளர் சந்திப்பு சில நிகழ்ச்சிகள் எல்லாம் எங்களுடைய போலீஸ்காரர்கள் தலைவர் இந்த தமிழ்ச்சுடர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதை நான் கலந்து கொண்டது சிறப்பித்து நான் பெருமைப்படுகிறேன். ஒரு தொடர்கிறேன். திரிசரணம் சொல்லி பௌத்தர்களோட ஒரு எடுத்து எண்ணி எண்ணிதான் பாராய் நன்னி நன்னியே புத்த வேடிக்கையான திருமேனி திருத்தலம் விகாரை நோக்கி நேர்வழியாம் விரைந்து நல்வாழால் நலமாய் வாராய் நல்லன்பே. புத்தரின் பாதையிலே புதுமை பொங்குது, புத்த சமத்துவமே பொங்குது. பகவான் என்றால் எங்கெங்கும் மோனம் எங்கெங்கும் தம்மமே ஒழிக்குது, புத்த தம்மமே ஒழிக்குது. பிக்கைகளின் எளிமை நிலை வலிமை துறங்குது, புத்த சங்கமே துறங்குது. புத்த தர்ம சங்க திருசரணம் மட்டும் நானும் போற்றுவேன். புத்தரின் திருவடி தாரத்திலே சரணம் போற்றுவேன். புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கை சரணம் கச்சாமி. எல்லாருக்கும் ஞானி, எல்லாருக்கும் உயிர் அண்ணலவன், எல்லாருக்கும் எளிய தோழன்வான், வாயை செம்மலவன் செம்மலவன் பொழிந்தது எல்லாம் தம்மம் என்பேனா. புத்தபிரான் பொழிந்த தம்மம் என்பேனா, அமிர்தம் என்பேனா. என்னைக்கு மேன்மை புத்தை சரணம் கச்சாமி என்பேன், புத்தன் சரணம் கச்சாமி, தாய்மைக்கு வாய்மைக்கு தம்மம் சரணம் கச்சாமி. போதி மரம் சொல்றாங்களா? போதி மரம் என்ன செய்யுதுன்னு சொல்லி அந்த போதி மரத்துக்கு ஒரு சின்ன வழி. ஆதியில் ஒரு போதிகள் ஒத்தொழியாம் மெய்வழியை தேடி நீங்கிய சித்தார்த்தன் சித்தனானார். ஆதிபவன் என்றும் ஆனார், ஞான போதி மரம் என்றும் ஆனார். போதி மரமே போதி மரமே, ஞானம் போன ஞானம் போதி மரமே எஞ்ஞான்றும் பொறி வரும் சீர்மிகு சித்தார்த்தமில்லை நற்சீதனமாய் பொற்றவரும் நல்கிய ஞான போதி மரமே புனித போதி மரமே. சித்தார்த்த எனும் அரசன், சித்தார்த்த எனும் இளவரசன் சரியானவன் ஞானம் எனும் உச்சொடி தேடி எய்தியது உந்தன் மரத்தடியிலே, போதி மரத்தடியிலே, ஞான போதி மரத்தடியிலே, புனித போதி மரத்தடியிலே என்பதாக நீயும் அரசன் மரம் ஆனாய். அந்நாள் தொட்டு இந்நாள் வரை மட்டுமின்றி நீ வரும் நாளுக்கு தென்னாண்டு பெருமுகப்படுத்தி உயர்ந்த போதி மரமே போதி மரமே போதி தீர்வாய் போதி மரமே அனுதினமும் போதி தீர்வாய் திகழ்ந்திருவாய் போதி மரமே. ஞானமும் நல் தியானமும் ஞானத்தை கொண்டு பிறவா பிறைன்பமாக நிர்வாணம் நீங்கிற என்னான்கு போதி திருமணம் போதி தீர்ப்பாய் ஞான போதி மரமே புனித போதி மரமே. வாழிய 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 வளமாக போதி மரமே விஞ்ஞானம் இது போல வாழிய வாழிய வாழிய.
நன்றி ஐயா. ஐயா நன்றி நன்றி.
சரி, அடுத்தது விடுதலை விடுதலை நாளை விடுதலை
ஐயா எல்லாரும் கூப்பிடுறாங்க.
எல்லாத்துக்கும் வாங்கி வாங்குறியா?
கேட்பீங்க. விடுதலை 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 நம்முடைய இயக்க நாளே எல்லா ஜாதிகளுக்கும் எல்லா மதங்களுக்கும் ஏற்புடைய விடுதலை நாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாந்தனும் சுவாசிக்க விரும்புவது விடுதலை. விடுதலை நாளும் கிட்டிட நாம் என்ன தர்மம் செய்தோம்? பகுத்தறிவுக்கு விட்டுக்கு நாட்டியம் செலுத்திட நாடுகள் சுயமரியாதை பெறுகிறது. பெண்ணின் பெருமை தீர்வு பெண்ணுரிமை பேணிட விடுதலைக்கு கைவிடுகிறது. விடுதலை இல்லை நாடு வெறும் நரகா விடியில் ஏறும் என்று போல் பறையுமே அறநெறி மன்னன் நமக்கு பகுத்தறிவு விடுதலை பெறுகிறார்.
நன்றி ஐயா.
அடுத்ததாக ஐயா அவர்கள் கவிதை அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். காதல் கவிதைகள் ஒரு 20 வரி நான் வாசிக்கிறேன். சாலையில் செல்வோரை திணறடிக்க செய்வது வாகன புகையை விஞ்சிய உன் மோகன புன்னகையை ஏன் தடை செய்யக்கூடாது? சாலையில் செல்வோரை திணறடிக்க செய்வது வாகன புகையை விஞ்சிய உன் மோகன புன்னகையை ஏன் தடை செய்யக்கூடாது? வனத்தில் பூக்களை யார் பறித்தாலும் ஆட்கொடிக்கும் கருவிகள் நீ பறிக்கும் போது மட்டும் நீலகிரி இருப்பதாக புலம்புகின்றன பூமரம். நீ எப்போதும் சிந்தும் புன்னகை மலையால் உன்னை ஏந்தும் விளக்கும் சிறப்பன்றி சிறப்பின்றி சிறந்தாளுமடி. நீ என் மனைவியாக அமையும் வேளையில், நீ என் மனைவியாக அமையும் வேளையில் வாழ்க்கை ஓட்ட பந்தயத்தில் நிச்சயமாக வெற்றி பெறுவேன். ஆனால் தூக்க மருந்து உட்கொண்டதாக கைது செய்யப்படவும்.
அடுத்து
நான் TYHC படிச்சிருக்கேன். அதனால அந்த வேதாத்திரி மகரிஷியோட பாடல் ஒண்ணு பாடணும்னு நினைக்கிறேன். ஆதியெனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணு என்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அந்த கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பினை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர்மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காணும் வாழ்வுடன்.
ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு கவிதை எழுதியிருந்தேன், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துக்காக. அந்த கவிதையில வரக்கூடிய வரிகள் நீண்டது மறந்துச்சு, நினைவுகள் மட்டும் சொல்லியிருந்தேன். கல்யாண சந்தையிலும் காளையர்கள் விலை உயர்வு, காசு கொடுத்து வாங்கிய பின்னும் பெண் கைகட்டி நிற்கணுமா, வேட்டி கட்டிவிட்டால் விலை உயர்ந்த மாடா, மீசை பேருக்கெல்லாம் நின்றுகின்ற பொண்ணா. இந்த கவிதை வந்து அப்படி இருக்கும். என்னுடைய ஏராளமான கவிதை வந்து முதல் கவிதை மறக்க முடியாத கவிதை 1992ல எழுதின கவிதை. அந்த காதல் கவிதை. ஓராண்டு காலமாய் உள்மனதில் புதைந்து கிடக்கும் ஆசைகளை என்று உன்னிடம் மனமிட்டு கோர வந்துள்ளேன், கேளடி கண்ணன். என் நிலை மாறியது, நிறம் மாறியது, உன் மீது உள்ள நினைவுகள் மட்டும் மாறவில்லை. புதைந்த நினைவுகள் உயிர்த்து கிளம்புகிறது அப்படிங்கிற தலைப்பு. அது கீழே முகம் பாராது முகம் பாடுகிறது, முகம் பார்த்தாலும் முறையிட தோணுகிறது, முறையிட வரும் பொழுது மோகமும் உடன் வருகிறது, மோகம் கொண்டாலும் மௌனம் தடுக்கிறது. காக்கையின் கரைச்சலையும் கண்டறியும் என் அறிவுக்கு கண்மணியின் காதல் மௌனம் செய்யவில்லை. மௌனத்தால் மனதை மயக்கத்திற்கு கொண்டு செல்கிறாயே கண்ணே, எனது மாசில்லா இதயத்தை மடிமீது சுமக்க என்ன தயக்கம். இரவு நிலவு வந்தாலும் என் இதயம் அமைதி கொள்வதில்லை, காலை கதிரவன் வந்தாலும் என் இமைகள் இணைவதில்லை. இரவும் பகலும் உன் இனிய நினைவுகளோடு நான் என்று மட்டுமல்ல என்றும் என்னுடைய தோழி. இது 92ல எழுதக்கூடிய அறிமுகத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். என் 2 பொண்ணுகளுக்கும் காதல் திருமணம் செஞ்சு வச்சேன். 2 மாப்பிள்ளைகளுக்கு என் சொந்த கடையவே கொடுத்துட்டேன், அவங்க பார்த்துக்கிறாங்க. எங்க குடும்பம் மிக மகிழ்ச்சியா இருக்கிறது 2 காரணம். ஒண்ணு காதல் திருமணம், இன்னொரு சாமி சாஸ்திரம் இல்லை, அது இல்லை. அதனால எங்க குடும்பம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அந்த மகிழ்ச்சிக்கு எந்த ராணி வரப்போறாங்கன்னு தெரியல. என் பையனுக்கு 25 வயது முடிச்சு 26 துவங்கிடுச்சு.
சமூக அநீதிகளை சகித்துக் கொண்டு உணர்ந்தால்.